வணக்கம். சிதம்பரத்தில் பல அதிசயங்களும் ரகசியங்களும் நிறைந்த கோவில்கள் உள்ளன. அவைகளை கொண்டு வருவதுதான் சிதம்பரம் ரகசியம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிதம்பரம் பெரியார் தெரு. இங்கே இருக்கிற கூத்தாடும் விநாயகர். இந்த கூத்தாடும் விநாயகருக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது தெரியுங்களா? தில்லை நடராஜரை தரிசிக்க துர்வாச முனிவர் சிதம்பரம் வருகிறார். மேற்கு வாயல் படி வந்தபொழுது நள்ளிரவு நேரம். அர்த்தஜாம பூஜைகள் முடிந்து நடைகள் அடைக்கப்பட்டன. அப்பொழுது அவருக்கு பசி, என்ன செய்வதென்று தெரியாத அவர் மேற்கு நோக்கி செல்கிறார். அனந்தீஸ்வரர் கோவில் அருகே பதஞ்சலி மண்டபத்தில் இவருக்காக பார்வதி தேவியும் விநாயகரும் உணவோடு நின்று கொண்டிருந்தார்கள். முனிவரை அழைத்து உணவருந்த சொன்னபொழுது, நான் தில்லை நடராஜரை தரிசிக்காமல் உணவருந்த மாட்டேன் என கூறிவிட்டார். இதை அறிந்த நடராஜர் விநாயகப் பெருமானை அழைத்து அவரை உணவருந்த சொல்லுமாறு செய்தார். ஆனால் துர்வாச முனிவரோ ஐயனின் ஆனந்த தாண்டவத்தை காணாமல் நான் உணவருந்த மாட்டேன் என பிடிவாதமாக இருந்ததால் விநாயகரே தன் தந்தை போல் அவருக்காக கூத்தாடி நடனமாடி ஆனந்த தாண்டவமாடி காட்டி உணவருந்த செய்தார். இதுவே இக்கோவிலின் மிகப்பெரிய சிறப்பாகும். விநாயகர் கோவில்கள் பல இருந்தாலும் சிதம்பரத்தில் கூத்தாடும் விநாயகர் மிக முக்கியமான ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவத்தின் போது தேர் திருவிழா நடக்கும். இக்கோவிலுக்கு நான்கு மாட வீதிகள் உள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை நீங்கள் சிதம்பரத்திலிருந்து இன்னும் பார்க்காம இருந்தால் எப்படிங்க? உடனடியாக இந்த கோவிலுக்கு போங்க, விநாயகப் பெருமானை வணங்குங்க. அவர் வேண்டிய வரத்தை உங்களுக்கு தருவார். இக்கோவிலை பற்றி மிக அழகாக மிக சரியாக இந்த கோவிலின் அர்ச்சகர் கூறுகிறார், கேளுங்கள்.
பூலோக கைலாசமாகிய தில்லை சிதம்பரத்தில் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கூத்தாடும் விநாயகர் பெருமான் ஆலயம் மிகவும் பழமையானது. இதன் வரலாறு கூற வேண்டுமென்றால், துர்வாச மகரிஷிகள் சிதம்பரம் தரிசனத்திற்கு பாதி இரவில் வந்து வந்தபோது ஆலயங்கள் மூடிவிட்டன. அவர் உடனே மிகவும் பசியாக நள்ளிரவில் பிக்ஷாந்தேகி பிக்ஷாந்தேகி என்று மேற்கு நோக்கி வந்து கொண்டிருந்தார். மேற்கே அனந்தீஸ்வரன் கோயில் என்ற பதஞ்சலி பூஜை பண்ணிய ஆத்மார்த்த மூர்த்தியாகிய அந்த ஆலயத்தின் அருகே வந்தபொழுது பதஞ்சலி பர்ணசாலையில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையிடம் அர்த்தஜாம பிரசாதத்தை அவருக்கு கொடு என்று ஆணை பிறப்பித்தருள இவர் பிக்ஷாந்தேகி என்று மேற்கு நோக்கி வந்து கொண்டே இருக்க அந்த பதஞ்சலி ஆசிரமத்தில் சிவகாமசுந்தரி அம்பிகை எதிரே வந்து அன்னத்தை பெற்றுக்கொள்வீர் என்று அவரை விண்ணப்பிக்க அவர் சொல்கிறார், நான் நடராஜ பெருமானை பார்க்காமல் உணவருந்துவது வழக்கமில்லை என்று கூறிய உடனே சிவகாமசுந்தரி அம்பிகை அருகில் இருந்த விநாயகப் பெருமானை சுட்டிக்காட்டி அவரை வணங்கி வேண்டியதை பெற்றுக்கொள்க என்று கூறலும், உடனே துர்வாச மகர்ஷி அருகில் இருந்த விநாயகப் பெருமானை தரிசித்து அவரது விண்ணப்பத்தை சொல்ல உடனே நடராஜமூர்த்தி மா மாதிரி ஆனந்த தாண்டவத்தை அவருக்கு காட்சி அருள அதைக் கண்டு அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த உணவை வாங்கி அருந்தி தில்லையை வாழ்த்திவிட்டு சென்றார் என்பது புராண வரலாறு. இந்த ஆலயம் மிகவும் பழமையானது. சுமார் இருநூறு வருஷங்களாக மேல் இந்த ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. விநாயகர் பெருமானுக்கென்றே தனியாக இங்கு நான்கு வீதி அவரை சுற்றி உள்ளது. மற்ற தெய்வங்களெல்லாம் நடராஜ பெருமான் வீதியை சுற்றி வரும். ஆனால் இவருக்கென்று ஒரு நாலு வீதி இந்த மே மேற்கு பகுதியிலேயே அமைந்திருக்கிறது. அது ஒரு தனி சிறப்பு. வேற என்ன? மகா கணபதி எல்லாரையும் அனுகிரகம் பண்ணி கொண்டு கூத்தாடும் பிள்ளையார் என்று தமிழில் சொல்லக்கூடிய அளவிற்கு நர்த்தன கணபதி என்றும் கூத்தாடும் பிள்ளையார் என்றும் அவரை வணங்குவார்கள். கூத்தாடும் பிள்ளையார் கோயில் என்று சொன்னாலே சிதம்பரத்தில் எல்லாருக்கும் மிகவும் தெரிந்த விஷயமாக இருக்கும். அப்படிப்பட்ட மகாகணபதியினுடைய ஆலயமானது மிகவும் பழமையும் பெருமையும் கொண்டதனால் அனைவரும் இங்கு வந்து தரிசித்து செல்கிறார்கள். விநாயகர் பெருமான் அருளை பெற்றுக்கொண்டு எல்லாரும் நலமுடன் வாழ வேண்டுகிறேன். நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. திருச்சிற்றம்பலம்.